நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
புதுக்கோட்டையை அடுத்த கடையக்குடி ஊராட்சியில் உள்ள வளையம்பட்டி கிராமத்தில் இருக்கும் அங்கன்வாடி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அங்கன்வாடியில் கல்வி பயிலும் தங்களுடைய கை குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கடையக்குடி ஊராட்சியில் உள்ள வளையம்பட்டி கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த 40 குழந்தைகள் கல்வி படித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கட்டிடம் கட்டப்பட்டு சுமார் 40 ஆண்டுகளுக்கும் மேலாகி போனதால் கட்டிடம் மிகவும் பழுதடைந்து இடிந்து கீழே விழும் நிலையில் உள்ளது. இதனால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை அந்த அங்கன்வாடி மையத்திற்கு அனுப்ப அச்சப்பட்டு வீட்டிலேயே வைத்துள்ளனர். மேலும் இந்த அங்கன்வாடி மையத்தை இடித்துவிட்டு புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்டிக் கொடுக்க வேண்டும் என்று பல முறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வளையம்பட்டியில் உள்ள அங்கன்வாடி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அங்கன்வாடியில் படிக்கும் தங்களுடைய கை குழந்தைகளுடன் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.